எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட jallikattu பற்றி பேச போகிறேன். என்னடா tech in tamil பேரை வச்சு jallikattu பற்றி பேசணும்னு பார்க்குறீங்களா? ஏன்னா அதை பற்றி பேச வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ கூட பேசலாம், கடைசி வரைக்கும் அதை பற்றி பேச முடியாமல் போயிடும்னு நினைக்கிறேன்.
jallikattu தமிழர்களோட வீர விளையாட்டு. நம்ம tamilar வீரத்தின் அடையாளமாக, கலாச்சாரத்தோட அடையாளமாக, அஞ்சாயிரம் வருஷமாக நம்ம ஃபாலோ பண்ணுற பாரம்பரியமாக இருக்க இந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ ஒரு ஆபத்து வந்திருக்கு. ஆமாங்க, jallikattu ban பற்றி தான் பேசுகிறேன். peta அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ஆர்கனைசேஷனும் நம்ம நாட்டில் இருக்க ஏடபிள்யூபிஐ, அதாவது Animal Welfare Board of India, அவங்க கூட சேர்ந்து இந்த jallikattu ban கேஸை போட்டிருக்காங்க. நம்ம காளையை வதைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பெயின், டர்க்கிலெல்லாம் கூட காளைகளை அடக்கிற போட்டி இருக்குது. அதுலலாம் ஒரு குதிரை மேலே ஏறிக்கிட்டு காளை மாட்டு மேலே ஈட்டியை வீசுறது, அப்படி இல்லைனா ரெட் கலர் துணியை காட்டி காளையை பயமுறுத்துறது, இப்படிலாம் பண்ணுறாங்க. இதையெல்லாம் விடவா கலெக்டர், போலீஸ் ஆஃபீஸர், வெட்டினரியன் எல்லாம் முன்னாடி வச்சு கவர்மெண்ட்டோட எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி நடத்துகிற நம்ம jallikattu மிருகாதி ஆகிட போகுது. சரி, வெளிநாட்டுக்கு கூட போவேணாங்க, இந்தியாவிலேயே நம்ம பக்கத்து ஸ்டேட்லேயே யானை குதிரையெல்லாம் வச்சு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதிலலாம் இல்லாத அக்கறை நம்ம நாட்டு காளை மாடுகள் மேலே மட்டும் வர காரணம் என்ன? வேறு ஒன்றும் இல்லைங்க, யானையோட சாணமோ இல்லை குதிரையோட சாணமோ உரமாக யூஸ் பண்ண முடியாது. ஆனால் மாட்டோட சாணம் இயற்கை உரமாக யூஸ் பண்ணலாம். யானையோட பாலை வச்சு பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ண முடியாது. ஆனால் பசுமாட்டு பால் இந்தியாவில் மட்டும் எண்பதாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு வியாபாரமாகுது. ஸோ ஆர்டிஃபிஷியல் ஃபர்டிலைசர் மற்றும் மில்க் பிஸ்னஸ் கார்ப்பரேட்ஸ் கையில் போகணுன்றதுக்காக தான் இந்த கேஸை போட்டிருக்காங்க peta. இதையெல்லாம் நம்ம விவசாயம் கிட்ட போய் டேரெக்டாக பேரம் பேசினா எங்கே அடி வாங்குவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் முதுகில் குத்துற விதமாக காளை மாட்டுக்கு கேஸ் போட்டிருக்காங்க. என்னடா காளை மாட்டு மேலே ஜல்லிக்கட்டுக்காக கேஸ் போட்டால் எப்படி மில்க் பிஸ்னஸ் கார்ப்பரேட் கைக்கு போகும்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. நம்ம தமிழர்கள் காளை மாட்டை முக்கியமாக ஜல்லிக்கட்டுக்காக தான் வளர்க்குறாங்க. கிராமங்களில் ஒரு கோயில் kaalai இருக்கும். எல்லாராலையும் காளைகளை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அவங்க பசுமாட்டை மேட் பண்ணுறதுக்காக இந்த கோயில் காளைகளை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஜல்லிக்கட்டில் வின் பண்ணுற காளைகளை கோயில் மாடாகுனா பிறக்கிற கன்றுக்குட்டி நல்ல வீரியத்தோட ஹெல்த்தியாக வளரும்னு நம்பிக்கை. இப்போது ஜல்லிக்கட்டை நிறுத்திட்டா பின்னாடி காளை மாடுலாம் மெயின்டைன் பண்ண முடியாமல் ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கு அனுப்பிடுவாங்க. ஒரு சில வருஷத்தில் காளைகளும் பசுமாடுகளும் முழுசாக அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ்குள்ளே கார்ப்பரேட்ஸ் ஈஸியாக வந்துடுவாங்க. கேட்குறதுக்கு ஏதோ conspiracy தியரி மாதிரி தாங்க இருக்கும், பட் இதுதான் உண்மை. இதில் வேடிக்கை என்னென்னா, இன்னும் நம்ம சிட்டி யங்ஸ்டர்ஸ்க்கே ஜல்லிக்கட்டுனா என்னென்னு தெரியல. ஏதோ மாட்டு வாலை பிடிச்சி திருக்குறாங்க, ஆல்கஹால் கொடுக்குறாங்க, கம்பி வச்சு குத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் நடக்கலைன்னு சொல்லலை, எங்கேயாவது தப்பு நடந்திருக்கும். அதுக்காக தப்பை திருத்துற வழியை பார்க்கணுமா, இல்லை ஜல்லிக்கட்டையே ban பண்ணணுமா? இது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக chennai யில் dog breeding யூனிட், அதாவது நாட்டு நாய்கள் இனப்பெருக்கம் செய்கிற இடம், போதிய ஃபெசிலிட்டி இல்லைன்னு இந்த peta மற்றும் ஏடபிள்யூபிஐ ஆல் கேஸ் போட்டு மூடப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல போதுமான ஃபெசிலிட்டி இல்லைன்னா ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தணுமா, இல்லை அந்த யூனிட்டே க்ளோஸ் பண்ணணுமா? இந்த நேரத்தில் நான் ஏடபிள்யூபிஐ பற்றி சொல்லி ஆகணும். ஏடபிள்யூபிஐயோட வைஸ் சேர்மன் சின்னி கிருஷ்ணா, அவங்க ஒய்ஃப் நந்திதா கிருஷ்ணா ப்ளூ கிராஸோட ஒரு வைஸ் சேர்மன். அவங்க ஹியூமன் சொசைட்டி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ஆர்கனைசேஷனில் ஒரு ட்ரஸ்டி. இவங்க ஃபேமிலி தான் என்ன பண்ணுதுன்னா இந்தியாவில் இருக்க ஒரு ஏழு அனிமல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷனை நடத்திட்டு வராங்க.
இப்போது பீட்டாவோட சிஇஓ பூர்வா ஜோஷிபுரா, அவங்க ஏடபிள்யூபிஐயோட ஒரு போர்டு மெம்பர். அவங்க ஒரு அமெரிக்கன் சிட்டிசன். அமெரிக்கன் சிட்டிசனுக்கு அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃப் இந்தியாவில் என்னங்க வேலை?
PETA, people under ethical treatment of animals. இது ஒரு அமெரிக்காவில் இருக்க அனிமல் ஆர்கனைசேஷன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆயிரம் நாய் இவங்கக்கிட்ட அடாப்ட் பண்ணுறதுக்காக வருதுன்னா அதில் ஒரு பத்து பதினஞ்சு நாய் மட்டும் எடுத்து அடாப்ட் பண்ணிவிட்டு மற்ற நாய்களெல்லாம் கருணை அடிப்படையில் கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, போதுமான இடவசதி இல்லை மற்றும் அந்த நாய்களுக்கெல்லாம் நோய் தொற்று இருக்குது அப்படின்ட்டு. இப்போது ஒரு நாய்க்கு நோய் தொற்று இருக்குன்னா அதை காப்பாற்றுறதுக்காக நடவடிக்கை எடுக்கணுமா, இல்லை அதை கருணை கொலை செய்யணுமா? இவ்வளோ கேஸ் போட்டு காளைகள் மேலே அக்கறை காட்டுறாங்களே, அதில் எவனாவது ஒரு காளை மாட்டை வளர்த்துருக்கானா? இப்படி பல்லாயிரக்கணக்கான வருஷமாக எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா வளர்த்துட்டு வரோம், நம்மளுக்கு இல்லாத அக்கறை அவங்களுக்கு வந்துட போது. யார் யாரோ மாட்டை பற்றி ஏதேதோ பேசுகிறாங்க. தமிழ் யார், நம்ம பாரம்பரியம் பண்பாடு என்னன்னு ஒரு மண்ணும் தெரியாமல்.
ஒரு நாளில் கேஸை போட்டு அடுத்த நாள் தடையை வாங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனியால் முடியுதுன்னா நம்ம கவர்மெண்ட்டால் ஏன் இன்னும் நம்ம உரிமையை மீட்டு தர முடியல? சரி, இவ்வளோ நடக்குது, இவ்வளோ கேள்விப்படுறோம், நம்மளால் என்ன தான் பண்ண முடியும்னு கேட்டால் நம்ம எல்லோரும் இறங்கி வேலை செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இறங்கி வேலை செய்கிறவங்க பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணாலே போதும். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ட்வீட்டோ ஸ்டேட்டஸோ ட்ரெண்ட் ஆகும்போது போட்டால் அதை பல பேர் பார்ப்பாங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் நேராக போய் சொல்ல முடியலனாலும் ஒரு போஸ்ட்டில் போட்டால் அது எல்லோரும் ரீச் ஆக சான்ஸ் இருக்குது. jallikattu நடக்குதோ இல்லையோ, இந்த வீடியோவை பார்க்குற யாராவது வீட்டில் மாடு இருந்ததுன்னா தயவு செஞ்சு எந்த காரணத்துக்காகவும் அதை விற்றுறாதீங்க. நம்ம விவசாயிகளை கார்பரேட்ஸ்க்கு அடிமையாக்கிடாதீங்க. விவசாயிகள் அடிமையானால் நம்ம நாடே அடிமையான மாதிரி.
அறியாத tamizha, உன் அறியாமை பிழையால் உன் அடையாளம் இழந்தால் நீ மெதுவாக அழிவாய். உன் அடையாளம் இழந்தால் உன் தாய் நாட்டில் நீயும் ஒரு அகதியாய் மாறிடுவாய். இது மாட்டை பத்தின பிரச்சனை இல்ல, உன் நாட்டை பத்தின பிரச்சனைடா. நாட்டின் பொருளாதாரமே வீழும், நாமும் எடுக்கணும் பிச்சையடா.